மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் மகப்பேறு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தினரிடம் மருத்துவமனை ஊழியர் ஒருவர் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறை லஞ்சமாக கேட்ட சம்பவம் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஜி அரியூர் கிராமத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் மகப்பேறு சிகிச்சைக்காக திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அறுவை சிகிச்சைக்கு பின்னர் மருத்துவமனையில் பணிபுரியும் ஒரு பெண் ஊழியர் பிரசவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட இரத்த கரை படிந்த ஆடைகளை துவைப்பதற்காக சோப்பு மற்றும் துணி துவைக்கும் பவுடர் வாங்கி வருமாறு குடும்பத்தினரிடம் கூறியுள்ளார். மேலும் இந்த சேவைக்காக ரூபாய் ஆயிரத்தி ஐநூறை கட்டணமாக செலுத்த வேண்டும் என்றும் கேட்டுள்ளார். குடும்பத்தினர் எதற்காக இந்த பணம் கேட்கிறீர்கள் என கேட்டபோது ஊழியர், குழந்தை பெற்ற ஒவ்வொருவரும் இந்த பணத்தை கொடுக்க வேண்டும், இது எங்களது விதிமுறை என்றும் இரத்தம் நிறைந்த ஆடைகளை நானே கைகளால் துவைக்க வேண்டும் என்றும் பதிலளித்துள்ளார். இதற்கு வீடியோ எடுத்த நபர் வாஷிங் மிஷின் இல்லையா என்று கேள்வி எழுப்பிய போது ஊழியர், அரசு மருத்துவமனையில் வாஷிங் மிஷின் இல்லை, அரசு எங்களுக்கு பாதியாகத்தான் வசதிகளை வழங்குகிறது, வெளியில் சித்தாள் வேலை செய்தால் காலை ஆறு மணிக்கு வந்து மாலை ஆறு மணிக்கு போய்விடலாம், ஆனால் இங்கு இந்த பணம் கொடுத்தே ஆக வேண்டும் என திமிராக பதிலளித்துள்ளார். இந்த உரையாடல் முழுவதும் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு குடும்பத்தினர் ரூபாய் ஆயிரம் கொடுத்து நான் பொது சேவை செய்யும் நபர், இருந்தாலும் உங்களுக்கு பணம் கொடுக்கிறேன் என்று கூறியதையும் உள்ளடக்கிய அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பரவலாக பகிரப்பட்டு மக்களிடையே அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக அரசு மருத்துவமனைகளில் துணிகளை துவைப்பதற்கு முன்பு துணி துவைப்பவர் எனப்படும் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருந்தனர். ஆனால் தற்போது பல அரசு மருத்துவமனைகளில் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் நவீன வாஷிங் மிஷின்கள் அரசால் வழங்கப்பட்டுள்ளன. இருப்பினும் திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனையில் வாஷிங் மிஷின் வசதி இல்லாததால் ஊழியர்கள் கைகளால் துணிகளை துவைக்கும் நிலை தொடர்வதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் குறித்து திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனையின் முதன்மை மருத்துவ அலுவலர் கூறுகையில், பொதுமக்களிடம் சோப்பு, துணி துவைக்கும் பவுடர் போன்றவற்றை வாங்கச் சொல்வது மருத்துவமனை விதிமுறைகளுக்கு எதிரானது. இவை அனைத்தையும் மருத்துவமனை நிர்வாகமே வழங்குகிறது. பணம் கேட்ட ஊழியர் மீது விசாரணை மேற்கொள்ளப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என திருக்கோவிலூர் அரசு மருத்துவமனையின் முதன்மை மருத்துவ அலுவலர் உறுதியளித்துள்ளார். தமிழ்நாடு அரசு மகப்பேறு சிகிச்சைக்காக ஏழை கர்ப்பிணி தாய்மார்களுக்கு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் மூலம் ரூபாய் பதினெட்டாயிரம் வரை நிதியுதவி வழங்குகிறது. இந்த திட்டம் குழந்தை மற்றும் தாய்மார்களின் இறப்பு விகிதத்தை குறைப்பதற்கு உதவியாக உள்ளது. இவ்வாறு இலவச மருத்துவ சேவைகள் வழங்கப்படும் நிலையில் லஞ்சம் கேட்கும் சம்பவங்கள் பொதுமக்களிடையே அரசு மருத்துவமனைகள் மீதான நம்பிக்கையை பாதிக்கின்றன.
இதேபோல இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சேலம் மாவட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலர் ஒருவர் ரூபாய் இரண்டாயிரத்தை லஞ்சமாக வாங்கியதற்காக கைது செய்யப்பட்ட சம்பவமும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோவால் எழுந்த பரபரப்பை தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் இந்த விவகாரத்தில் உடனடியாக விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளனர். பொதுமக்கள் இதுபோன்ற லஞ்ச புகார்களை தடுக்க கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் அரசு மருத்துவமனைகளில் வாஷிங் மிஷின் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
எவ்வளோ
ஆயிரத்தி ஐநூறு
கொடுத்தே ஆகணுமா?
ஆகணுமான்னு இல்ல, உள்ள இருக்கிறவங்க கேட்பாங்க, புரியுதுங்களா? இங்க நான் வந்து இதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு வர போறேன்னா இங்க வந்து நான் ஒரு ஆள் இருக்கல. இப்ப இவங்க கிட்ட நான் சோப்பு பவுடர் வாங்கிட்டு போறது எல்லாமே என் கையால துவைக்கும், ஒண்ணுமே இல்லை. இப்ப நான் துணியை வாங்கிட்டு போகும்போது அந்த பின்னாடி வந்து நீ பதங்கி நின்னு பாரு, எவ்வளவு பிளட் சொல்றேன்.
நான் ஏன் பதக்கிட்டு பார்க்கணும்?
ஒரு பிளட்டை அவ்வளவு அலச அலசத்துல எங்களுக்கு அந்த பிளட் அலசுறது அந்த அடிக்கிற வெயிலுக்கும் எங்களால அந்த மழை அப்படியே ஒரு மாதிரி உடம்பே கேர் ஆயிடும். வாஷிங் மிஷின் அந்த இருந்ததுன்னா அதை வாரி போட்டோம்னா அது மட்டும் அதை அடிச்சு கிடக்கும். எல்லாமே நாங்க கையால தான் துவைச்சோம்.
ஏன் கவர்மெண்ட்ல கொடுக்கலையா மிஷின்?
கவர்மெண்ட்ல நாம நினைக்கிறோம் கவர்மெண்ட் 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 எது தரும்? ஒண்ணும் பாதியமா கொடுப்பான். ஒரு பொருளை கொடுத்தானா ஒரு பொருள் கொடுக்க மாட்டான், ஒரு பொருளை கொடுத்தானா ஒரு பொருள் கொடுக்க மாட்டான். சகல சம்பத்தெல்லாம் கவர்மெண்ட்ல கொடுக்க கொடுக்க வேண்டாம். அதுலயே போய்கிட்டுன்ற உள்ள எத்தனை பேர் இருப்பான்? ஆபீஸ்ன்னு இதுக்குன்னு தனிப்பட்ட முறை ஆபீஸ் இருப்பான். இந்த ஆபீஸ்ல உட்காந்து பொறுக்கி தின்றவங்க நிறைய பேர் இருக்கலாம். பொறுக்கி தின்னுட்டு இந்த மாதிரி தெஞ்சு குறைக்கிறவங்களை பிடிச்சி உயிரை வாங்குறது. உயிரை வாங்கிட்டு அவன் ஒரு ஃபண்டை போட்டு எடுத்துக்கிட்டு அவன் ஜாலியா அவனை போய் நம்ம என்னன்னு கேள்வி கேட்க முடியுமா? முடியாது. எவ்வளோ இதெல்லாம் வந்து வாஷிங் மிஷின் நாங்க எப்பயோ பிடிச்சி கேட்டுட்டு இருக்கோம், எங்களால துணி கையால துவைக்க முடியலன்னு. தே வருது தே வருதுன்றானுங்க. அந்த அடிக்கிற வெயில போய் துணி துவைக்க முடியல. காலும் சுடுது தலையும் சுடுது, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. இது போய் ஒரு நேரம் தண்ணி வரும், ஒரு நேரம் தண்ணி வராது. பாதி பிளட்டோட அலசிட்டு அப்படியே நிப்ப தண்ணி வராது. இப்ப எல்லாமே எங்க கையால துவைச்சுதான் காய வச்சு பேஷண்ட்டுக்கு யூஸ் பண்ணணும்.
சம்பளம் தராங்களா இல்லையா?
எதுக்கு எதுக்கு நாங்க வாங்குற எவ்வளவு பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு கூலி வேலைக்கு போனா கூட எவனுக்கும் நம்ம கை கட்டியே பதில் சொல்லணும் அவசியம் கிடையாது.
நமக்கு உங்களுக்கு
போனோமா நமக்கு தேவை காலையில ஒன்பது மணிக்கு போனோம்னா சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நமக்கு டைம். ஒரு சித்தாள் வேலைக்கு போனோம்னா நமக்கு டைம் தான் தேவை. நீ எங்கேயாவது நாலு கல்லை வாரி போட்டு எங்கேயாவது மூளை முடுக்குல நின்று இருந்துட்டு நான் பாட்டு வாரி போட்டு எடுத்துட்டு வரலாம்.
வேற விருப்ப விருப்பப்படுதா அப்புறம் வந்துட்டு நம்ம அந்த வேலைக்கு
இந்த வரநாய் பூரா போற வரநாய் விருப்பப்பட்டுன்றதுல வரநாய் முகம் தெரியாத வந்து மாட்டிக்கிச்சாச்சு. ஐயா போறது கூட ஒரு கல் வீட்டு கடாசுக்கு வீட்டுல இருக்கிறவங்க நாம மிரட்டிட்டு வரோம், இங்க நம்மள வந்து மிரட்டுதுங்க.
கொடுத்தாதான் தள்ளிட்டு வருவீங்களா?
நான் அப்ப அம்மா பின்னாடி அழிஞ்சிட்டு இருக்க முடியாது. எனக்கு அம்மா வேலை இருக்கு.
அதிகமா கேக்குற ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம்
அதான் நானே ஐயாயிரம் தரலான்னு பார்த்தேன்.
இல்ல, இங்க வந்து பேரம் பேசுற இடம் கிடையாது.
நீங்க சொல்றது புரியுது.
இப்ப நான் உன்னை கொண்டு கீழே விட்டுறேன். நேற்று ஒரே ஒரு தம்பிக்கு தம்பிக்கு ஹெர்னா ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. பக்கத்துல இருக்கிறவங்க பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நான் காமிச்சிட்டு வரேன். அவங்க இல்ல காமிச்சிட்டு உடனே நான் அந்த இடத்துக்கு தான் கூட்டிட்டு போறேன்.
இங்க இங்க நீங்க பேச.
அவங்க எவ்வளவு கொடுத்தாங்களோ நீ அவ்வளவு கொடுத்துரு.
கட்டாயம் கொடுத்தா ஆகணும், கொடுத்தா ஆகணும்.
ஆஹ் கொடுத்துரு. அவங்க அவங்க அப்ப
காசு காசு கொடுத்தா ஆகணுமா? இல்ல கேக்குறேன், கொடுத்தா ஆகணுமான்னு கேக்குறேன்.
கொடுத்துதான் ஆகணுமா, கொடுத்துதான் ஆகணுமா, கொடுத்துதான் ஆகணுமா, நான் உங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணி
ஒரு சமூக சேவை செய்யறவங்ககிட்டே அந்த காசு கேக்குறேன். நானே யார்கிட்ட கேட்க மாட்டேன். நீ.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.